அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு எப்படி இருக்கும்? இயற்கையிலேயே நல்ல மனோபலமும் தன்னம்பிக்கையும் புத்திசாலித்தனமும் நகைச்சுவை உணர்வும் உள்ள உங்களுக்கு கடந்த சில ஆண்டுகளாக கடுமையான சோதனைகள் வந்து ஏற்பட்டன. வாழ்வில் முன்னேற்ற தடை வந்து இருந்தது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் உங்களுக்கு வாழ்வில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறும். வாழ்வின் வளர்ச்சிக்கான புதிய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவாகும். உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், செல்வாக்கு வந்து உயரும். இதுவரை உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். பகையெல்லாம் காணாமல் போகும். உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்து வரும். செய்யக்கூடிய தொழில் உத்தியோகத்தில் வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய வருடத்தில் குரு மற்றும் சனி கேதுவின் பலம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் செய்யக்கூடிய தொழிலில் வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். இதுவரை செய்யக்கூடிய தொழிலில் இந்த தடைகள் எல்லாம் வந்து விலகும். தொழில் விருத்தி ஏற்படும். சிலர் புதிய தொழில் துவங்குவார்கள். தொழில் ஸ்தாபனங்களை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். April, May, June, July, August மாதங்களில் மட்டும் தொழில் விருத்தி ஏற்படும். உத்தியோகத்தில் இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ரிவார்ட்ஸ், ப்ரமோஷன், வெளிநாட்டு உத்தியோகம் போன்றவை வந்து ஏற்படும். ஏப்ரல், ஆகஸ்ட் மாதங்களில் மிக அதிகமான ஒரு பண வரவு வந்து ஏற்படும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள், தன யோகங்கள் வந்து ஏற்படும். மற்றவர்களிடமிருந்து விலை மதிப்புள்ள அழகான பரிசு பொருட்கள் வந்து கிடைக்கும். சிலருக்கு தங்கம், வெள்ளி பரிசு பொருட்கள் வந்து கிடைக்கும். விலை மதிப்புள்ள செல்போன், கை கடிகாரம், ஆடம்பர சாதனங்கள் பரிசு பொருட்களாக வந்து கிடைக்கும். மார்ச், ஜூன், செப்டம்பர் மாதங்களில் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புத்திரபாகியம், புதுமனை புகுவிழா, சஷ்டிப்த பூர்த்தி போன்ற இனிமையான சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். புதிய சொந்த வீடு கட்டுவது, சொந்த வீடு வாங்க, பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்க, புதிய நிலங்களை வந்து ரிஜிஸ்டர் செய்ய, புதிய தங்க நகைகள், புதிய நவீன ரக பைக், கார் போன்றவை வாங்கக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரோகிணி, திருவோணம், புனர்பூசம், உத்திரம், உத்திராடம், மிருகசீர்ஷம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களால் அனுகூலமான பலன்கள் வந்து கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் ஒன்று ஆறு. அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு, வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, பச்சை. அதிர்ஷ்டமான ரத்னக்கல் முத்து. அதிர்ஷ்டமான ஹோரை சூரியன், சுக்கிரன், குரு. அதிர்ஷ்டமான தெய்வம் பார்வதி அம்மன்.